நீங்கள் படித்தாதான், நல்லா படித்தாதான் ஒரு நல்ல நாகரிகமாக வேலை செய்ய முடியும். பிறரது இடையூறு இல்லாமல் வாழ முடியும். பிறர் இடையூறு இல்லாமல் தொழில் செய்ய முடியும். படிக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, படிப்பு குறைவாக இருக்குது, ஒரு 10வது தான் படிச்சிருக்கீங்க, 8வது தான் படிச்சிருக்கீங்கன்னா, நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னா வேலை செய்கிற சூழல் அங்கே இருக்கிற மனுஷங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, குறை சொல்லுவாங்க, திட்டுவாங்க, கெட்ட வார்த்தை போடுவாங்க. இதெல்லாம் சமாளிச்சுட்டு நம்ம வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் வந்து இப்போ ஒரு 10வதுலாம் படிச்சுட்டு ஒரு பொண்ணு இருக்கிறா அப்படின்னா, ஒரு 10வது படிச்சுட்டு ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்குறா. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்களும் வேலைக்கு வருவாங்க. இதே போல் குறைந்த கல்வி தகுதியோட நிறைய பெண்களும் ஆண்களும் வேலை செய்கிறாங்க அப்படின்னா நிறைய தொந்தரவுகள் இருக்கும், நிறைய இடையூறுகள், நாகரிகமான அணுகுமுறையாக அங்கே இருக்காது. ரொம்ப கெட்ட வார்த்தைகள் புழங்குற இடம், குறை சொல்கிறது, டிஸ்டர்ப் பண்ணுறது, நிறைய இடையூறுகள், வேலையே செய்ய முடியாது. ஒரு நாகரிகமான அணுகுமுறையாக அங்கே இருக்காது. அதனால தான் நீ அதுலேருந்துலாம் தப்பி வரணும் அப்படின்னா கொஞ்சமாவது படிச்சிருக்கணும். படித்து வந்தால் தான் நீங்கள் ஒரு பட்டப்படிப்பு முடிக்கிறீங்க, அப்போ தான் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் வேலை செய்கிற இடம் கொஞ்சம் நாகரிகமாக இருக்கும். பிறர் வந்து உங்களை தொல்லை பண்ண மாட்டாங்க, மரியாதையோடு பேசுவார்கள், நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள், உங்கள் மன அமைதி பாதுகாக்கப்படும். அதனால் வந்து குறைவாக படிச்சுட்டு நான் வாழ்ந்துடலாம், ஜாலியாக வாழ்ந்துடலான்னா அங்கே வாழ முடியாது. இந்தியாவை பொறுத்தளவில் ஒரு குறைவான கல்வி தகுதி, 8வது தான் படிச்சிருக்கீங்க, 10வது தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வேலை செய்யணும், கண்டிப்பாக வேலை செய்யணும், உங்கள் வறுமையில் இருக்குது உங்கள் குடும்பம் அப்படிங்கும்போது வேலை செய்கிற இடம் இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு நாகரிகமாகவே இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு குறைவான வருமானமும் கிடைக்கப்படும். என்ன காரணம் அப்படின்னா அப்படி வேலை செய்கிறவங்களுக்கு குறைவான வருமானம் தான் கொடுக்குறாங்க. 9,000 8,000 தான் கொடுக்குறாங்க, 10,000 தான் கொடுக்குறாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, கஷ்டப்பட்டு வேலை வாங்கப்படுகிறார்கள். அவர்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்யும்போது உரிய ஊதியம் கிடைக்காது. அந்த ஊதியத்தில் அவங்க வந்து ஜாலியாக வாழ முடியாது. வாயை கட்டி வயிற்றை கட்டி தான் அந்த மாதத்தை ஓட்டணும். அப்போ அவங்களுக்கு கோபம், வெறுப்பு, நம்மகிட்ட நல்லா உழைப்பை வாங்குறாங்க. இந்த படித்தவங்க தான் யார் வேலை வாங்குறாங்க? நல்லா படித்தவங்க. படித்தவங்க தான் படிக்காதவங்களோட உழைப்பை சுரண்டுறாங்க. ஆனால் உரிய ஊதியம் கொடுக்கறது இல்லை. அதனால அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்போடையே உழைப்பாங்க, வெறுப்போடையே வாழ்வாங்க. அந்த வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா வெறும் வெறுப்பாக தான் இருக்கும். குறைவான வருமானத்துக்கு கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம உழைப்பை சுரண்டுறாங்க, நம்மளை ஏமாத்துறாங்க அந்த முதலாளிகள். அப்போ அந்த வெறுப்பை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் சக பணியாளர்களோடு ஒரு நாகரிகமற்ற ஒரு உறவு முறை அங்கே ஏற்படுவதற்கு அதுவே காரணமாக இருக்குது. நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா உங்கள் சம்பளம் உயரப்போகுது, உங்கள் வாழ்க்கை நாகரிகமாக மாறும், அமைதியாக மாறும், இடையூறுகள் குறையும். நல்லா படிச்சிங்கன்னா சம்பளம் அதிகமாகும், ஒரு எரிச்சல் இல்லாமல், சலிப்பு இல்லாமல், வெறுப்பு இல்லாமல் உங்கள் வாழ்க்கை நகரும். அதனால தான் வந்து ரொம்ப படிக்காமல் நீ வாழ்ந்துடலாம், ஜாலியாக வாழ்ந்துடலாம், ஜாலியாக வேலை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னா முடியாது. படிக்காதவங்கள தேடுறாங்க. படிக்காதவங்கன்னா ஈஸியாக ஏமாற்றி அவங்கள சுரண்டி இந்த நம்ம ஈஸியாக நிறைய பணம் சம்பாதிச்சு ஆடம்பரமாக வாழ்ந்துடலான்னு சொல்லிட்டு நிறைய முதலாளிகள் அலைகிறார்கள். அதனால் படிக்காதவர்கள் ஏமாற்றப்படும் பொழுது தாங்கள் ஏமாற்றப்படுகிறோம் என்பதை உணர்ந்து அவர்கள் என்ன பண்ணுறாங்க, சலிப்பான வாழ்க்கையை அவங்க என்ன பண்ணுறாங்க, சக பணியாளர்களை இடையூறு செய்யும் விதமாக அவர்களுடைய தொழில் அணுகுமுறை அப்படி அமைவதற்கு காரணமாக மாறுகிறது. அதனால தான் வந்து அதுலேருந்துலாம் தப்பி வரணும். தப்பி வந்தால் தான், அதனால் படிச்சிடணும். படித்தா தான் இந்த மாதிரி இதுலேருந்து தப்பு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல கட்டாய படிப்பு கண்டிப்பாக 12வது வரை கண்டிப்பாக படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய கல்வியை கொண்டு வர வேண்டும்.
பட்டப்படிப்பு கூட அதன் பிறகு கூட ஒரு தொழில் படிப்பு, நீ எந்த தொழில் செஞ்சாலும் அது கண்டிப்பாக படிக்கணும், குறைவாக படிக்கக்கூடாது அப்படின்லாம் கொண்டு வந்து அவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும். அப்புறம் நல்ல சம்பளமும் கொடுக்கணும். ஒரு குறைந்த வருமானம் என்பது வந்து 10,000 இருக்குது இப்போ, அதை ஒரு 20,000 மாற்றணும். இப்போ ஒரு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சம்பளத்தை 20,000 மாற்றுங்க. இந்த மாதிரி ஒரு அடிப்படை ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க சம்பளத்தை 20,000 மாற்றுங்க. 12 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. ஒரு ஜவுளி கடையில் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க சம்பளத்தை 20,000 மாற்றுங்க. அப்போ தான் அவங்க வாழ்க்கையில் அமைதி ஏற்படும், ஜாலியாக வாழ்வாங்க, ஒரு சலிப்பு இல்லாமல் வெறுப்பு இல்லாமல் வாழ்வாங்க, சந்தோஷமாக வாழ்வாங்க. அப்போ தான் அவங்க வந்து ஒரு மரியாதையோடு வாழ்வாங்க, வயிற்றெரிச்சல் இல்லாமல் வாழ்வார்கள். அப்புறம் வந்து சனி நேரம் அவங்களுக்கு விடுமுறை கொடுக்கணும். 8 மணி நேரமா 10 மணி நேரம் வேலை வாங்காதீங்க, அவங்கள 8 மணி நேரம் மட்டுமே வேலை வாங்கணும். இன்னும் சொல்ல போனால் 6 மணி நேரம் மட்டும்தான் வேலை வாங்கணும். அந்த மாதிரிலாம் பார்த்தா தான் இந்த மாதிரி ஒரு அவர்களை நாம் பாதுகாக்க முடியும்.